CBI முன்னாடி வந்து அவர் ஆஜராகி என்ன சொல்லுவாருன்னு தெரியாது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய பார்வையில, பத்திரிகையாளராக பார்க்குற பார்வையில எனக்கு என்ன தோணுதுன்னா, இதெல்லாம் ஒரு கண்கட்டு வித்தை அப்படின்னு தோணுது. அடுத்த கட்டமா என்ன பண்ணுவாங்கன்னா, தேர்தல் நெருக்கத்தில் வர்றதுனால நீ மரியாதையா ஒன்று எங்களுக்கு சப்போர்ட் பண்ணு, இதுதான் கண்டிஷன் அப்படின்னு சொல்லி இதை காரணம் காட்டி இவரை வளைப்பதற்கு பாஜக பயன்படும். பாஜக முடிவெடுக்கும், பாஜக முயற்சி எடுக்கும். அப்போ விஜய் என்ன பண்ண போறார்? ஏன்னா இப்போ வந்து அது கொள்கை எதிரி அப்படின்னு சொல்லிட்டார். அரசியல் எதிரி திமுக, கொள்கை எதிரி பாஜகன்ட்டார். பாஜக வாய் திறந்து பாஜக பேர் சொல்றதே இல்லை. CBI அதாவது கரூர் சம்பவத்துக்கு முன்னாடினா பாஜக எல்லாம் பேசுறாரு. கரூருக்கு அப்புறம் ஒன்றிய அரசாங்கம்னு 2 முறை பேசியிருக்காரு. அந்த சம்பவத்துக்கு பிறகு பாண்டிச்சேரியில் ஒரு வாட்டி ஒன்றிய அரசாங்கமே அப்படின்னு ஆரம்பிச்சாரா, ஈரோடுல ஒரு வாட்டி ஒன்றிய அரசாங்கம், அதுக்கப்புறம் ஒன்றிய அரசாங்கம் அவர் வாயில வரல, பாஜக வரவே இல்லை. பசங்க வச்சு வாயில தேய்ச்சிட்டாங்க. அதனால பாஜக வராது. இவ என்ன இருந்தாலும் பாஜகவும் விடுறதா இல்லை. இதுதான் இப்ப நிலைமை. 29ஆம் தேதி திக் திக் என்று அந்த 4 பேருங்க இருக்கு. இதெல்லாம் ஒரு ஓரம் கட்டிட்டு நம்மால் புசி எல்லா